வணக்கம். தமிழ்நாடு அளவிலான Pawnbroker அசோசியேஷன்லேருந்து செயற்குழு உறுப்பினர் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக போட்ட எல்லா வீடியோஸுமே நம்ம யூடியூப் சேனலில் நல்லபடியாக பார்க்குறீங்க. நிறைய பேர் நிறைய பாராட்டுகள் தெரிவிக்கிறீங்க. இதனால் நிறைய பேர் வந்து பயனடைச்சிருக்கீங்க அப்படிங்கிறது யோசிக்கும் போது எங்களுக்கே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் உங்களுக்கு வேண்டிய எல்லா சப்போர்ட்டையுமே எங்கள் சைட்லேருந்து கொடுக்கறதுக்காக நிறைய ஆர்வமாகவே இருக்கும். இப்போ நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் நிறைய வழிமுறைகள், நிறைய வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி எடுத்துரைச்சி சொல்லியிருந்தோம் உங்களுக்காக. 10 நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா சேலமில் நம்மளோட உறுப்பினர் இருக்கக்கூடிய ஒருவரோட கிளையில் வாடிக்கையாளர் வராங்க, ஒரு போலி நகையை அடகு வைக்காங்க. அதனால் அவர் சில பிரச்சனையை சந்திக்கிறாரு. அவருக்கு அந்த பிரச்சனை ஏற்பட்ட உடனேவே அதற்கான தகவலை நம்ம Pawnbroker அசோசியேஷனுக்கு எடுத்துகிட்டு வராரு. உடனே நம்ம எதுவுமே யோசிக்கலை, நம்ம கூட இருக்கக்கூடிய ஒருவருக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது களத்தில் இறங்கி நம்மளோட லீகல் டீம்லேருந்து நம்மளோட உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து அவருக்காக போய் அந்த இடத்துல நின்று அந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ணி கொடுத்தோம். அதனால் அவர் பயனடைஞ்சார். அவருக்கு வரக்கூடிய இழப்பீடு எல்லாமே சரியானது. இது மாதிரி உங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக நம்மளோட தமிழ்நாடு அளவிலான Pawnbroker அசோசியேஷனுக்கு எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு வேண்டிய தொழில் பாதுகாப்பு, சட்ட பாதுகாப்பு, அறிவுரைகள், உங்களுக்கு வேண்டிய எல்லா நல்ல விஷயங்களையும் உங்களுக்கு கூடவே இருந்து உங்களுக்கு தோளோடு தோள் நின்று நாங்கள் உறுதுணையாக இருப்போம்னு உறுதியளிக்கிறோம். நன்றி.